வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய Group 2 2A எக்ஸாமுக்கு டாப் 100 மேத்ஸ் கொஸ்டின் அப்படின்னு ஒரு தனி சீரியஸ் போட்டுட்டு வரோம். அதில் நம்ம மூணாவது கொஸ்டினுக்கு வந்தாச்சு, மூணாவது மாடல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2025 Group 4 எக்ஸாம்ல இந்த டைப்ல கேட்டிருக்காங்க. கூடவே 10th new புக்ல இருக்கு. எப்படின்னா 1 + 3 + 5 + எக்ஸெட்ரா + 55 தொடரின் கூடுதலை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ஈஸி, ஜஸ்ட் ஒரு Square பண்ண ஆன்சர் வந்துடும், அவ்வளோதான். நான் காமிக்கிறேன் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இதே மாடல்ல 2018 Group 2 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இதுல என்னன்னா 31 + 33 + எக்ஸெட்ரா + 53 என்ற தொடரின் கூடுதல் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இதான் முக்கியம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 1ல ஆரம்பிக்காம 31ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கும் நான் ரொம்ப சிம்பிளா ஜஸ்ட் அதாவது ரெண்டு Square பண்ணிட்டு கைஸ்டா ஆன்சர் வந்துடும், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு அடுத்ததா இது வரைக்கும் இங்க பாருங்களேன், இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு உங்களுக்கு புரியும் பாருங்க. இந்த லாஸ்ட் இடத்துல வந்து பிளஸ் 55ன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ பிளஸ் கொடுத்துட்டு மதிப்பு கொடுத்தா அது ஒரு டைப், ஓகேவா? இப்போ இங்க லேட்டஸ்ட் கொஸ்டின் ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து 20/4/2025 அன்னைக்கு கேட்டிருக்காங்க. இதுல என்னன்னா இதை அழிச்சிட்டு காமிக்கிறேன். அதே 1 + 2 + 3 + தான் ஆரம்பிக்கும். ஆனா ஃபைனலா பிளஸ் சிம்பிள் போடாம வெறும் 40 அப்படின்னு இருக்கும். அது வேற டைப், சரிங்களா? இதே மாடல்ல இன்னொரு சம் இருக்குது. இங்க பாருங்க, 1 + 2 + 3 + எக்ஸட்ரா 25. ஸோ இந்த இடத்துல பிளஸ் சிம்பிள் இல்லை, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பிளஸ் சிம்பிள் இருந்தா அது ஒரு டைப்பு, பிளஸ் சிம்பிள் இல்லாம இருந்தா அது ஒரு டைப். ஸோ கன்ஃபியூஷனே இல்லாம ரெண்டுத்துக்கும் அழகா ரெண்டு ரெண்டு கேள்விகள் எடுத்து வந்திருக்கேன். 4 கேள்வி நடத்திடுறேன், ஒரு கொஸ்டின் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், அவ்வளோதான். இதோட இந்த டைப் நீங்கள் பார்க்க வேண்டியதே இல்லை, ரொம்ப ஈஸியானது தான். இது 10th new புக்லேயும் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேயே கேட்டதால. ஸோ ரெண்டு டைப்புன்றதால தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்க, தெளிவாக புரியும். நான் முதல்ல இதுலேருந்து ஆரம்பிச்சிடுறேன். ஃபைனலாக இருக்கிறதுலே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, 1 + 3 + 5 + எக்ஸட்ரா பிளஸ் பிளஸ் இல்லை, வெறும் 25. கரெக்டா? உறுப்புகள் வரை கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஓகே, அதாவது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. இந்த டைப்ல ஸ்டார்டிங்ல 1ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும், அது ரொம்ப முக்கியம். 1ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஒற்றைப்படை எண்ணா தான் இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒற்றைப்படை எண் இல்லாம இரட்டைப்படை எண்ணோ இல்ல நார்மலா நேச்சுரல் 1 2 3 4 5 இருந்தா இந்த ஷார்ட்கட் யூஸ்ஃபுல் ஆகாது, ஓகேவா? ஸோ ஒற்றைப்படை எண்ணா இருந்தா மட்டும்தான் இதை நம்மளால போட முடியும். சரி சார், எனக்கு ஒற்றைப்படை என்ன என்னன்னு தெரியாதே, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ரொம்ப ஈஸிங்க.
ரெண்டாவது வாய்ப்பாடு இருக்குல்ல, 2 4 6ன்னு ரெண்டாவது வாய்ப்பாடு, அந்த ரெண்டாவது வாய்ப்பாடுல எந்த எண்ணெல்லாம் வரலையோ அதுதான் ஒற்றைப்படை எண். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. என்னது? ரெண்டாவது வாய்ப்பாடுல எந்த நம்பர்லாம் வரலையோ அதுதான் ஒற்றைப்படை எண். அப்படின்னா இப்போ பாருங்களேன், 1 வந்து ரெண்டாவது வாய்ப்பாடுல வருமா? வராது, அப்புறம் ஒற்றைப்படை எண். 2 ரெண்டாவது வாய்ப்பாடுல வரும், அது இரட்டைப்படை எண் விட்டுருங்க. அடுத்தது 3 ரெண்டாவது வாய்ப்பாடுல வருமா? வராது, அப்ப அது ஒற்றைப்படை எண். அடுத்தது 4 ரெண்டாவது வாய்ப்பாடுல வருமான்னு கேட்டா வரும், அப்ப அது இரட்டைப்படை எண் அர்த்தம். ஓகேவா? 5 ரெண்டாவது வாய்ப்பாடுல வருமான்னு கேட்டா வராது, அப்ப அது ஒற்றைப்படை எண். அதுக்கு அடுத்தது 6 ரெண்டாவது வாய்ப்பாடுல வருமானு வரும், வந்தா அது இரட்டைப்படை எண் அர்த்தம். ஓகேவா? அப்ப அது விட்டுருங்க. அடுத்தது 7 ரெண்டாவது வாய்ப்பாடுல வருமானா வராது, அப்போ 7 வந்து ஒரு ஒற்றைப்படை எண். 8 ரெண்டாவது வாய்ப்பாடுல வரும், அப்போ அது இரட்டைப்படை எண் விட்டுருங்க. அடுத்தது 9 ரெண்டாவது வாய்ப்பாடுல வருமா? வராது, அப்போ 9 ஒரு ஒற்றைப்படை எண். அவ்வளோதாங்க, அவ்வளோதான். ஸோ அப்போ 1 3 5 7லாம் 7 9லாம் ஒரு ஒற்றைப்படை எண். இப்போ இதுக்கு அடுத்தது அப்படிங்க பாருங்களேன், இப்போ 20, இப்போ அங்கே பாருங்க, 11 ஒரு ஒற்றைப்படை எண், 13 ஒரு ஒற்றைப்படை எண், 15 ஒரு ஒற்றைப்படை எண், 17 ஒரு ஒற்றைப்படை எண், 19 ஒரு ஒற்றைப்படை எண். இதே மாதிரி இப்போ 20வது நம்பர்ல எடுத்துனா 21 ஒரு ஒற்றைப்படை எண், 23 ஒரு ஒற்றைப்படை எண், 25 ஒரு ஒற்றைப்படை எண், 27 ஒரு ஒற்றைப்படை எண், 29 ஒரு ஒற்றைப்படை எண். அடுத்தது அதே மாதிரி 31, 33, 35, 37, 39 ஒரு ஒற்றைப்படை எண். இப்போ நீங்கள் 90ன்னு எடுத்தீங்கன்னா 90 டு 100க்குள்ள பார்த்தீங்கன்னா 91 ஒரு ஒற்றைப்படை எண், 93 ஒரு ஒற்றைப்படை எண், 95, 97, 99லாம் ஒற்றைப்படை எண். ஒன்று நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் அதுக்கு பின்னாடி போடுங்க தான். சரிங்களா? முதல் உங்களுக்கு இது தெரிஞ்சால் போதும். 1 3 5 7 9லாம் ஒரு ஒற்றைப்படை எண், அது தெரிஞ்சால் போதும். நீங்கள் எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் ஒற்றைப்படை எண் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, இப்போ ஒற்றைப்படை எண்ணா என்ன நமக்கு கிளியராக தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? இப்போ நம்ம சொன்ன மாதிரி 1ல ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்ன ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஒற்றைப்படை எண்கள் தான் இருக்கணும்னு சொன்னேன். 1 3 5ன்றது ஒரு ஒற்றைப்படை எண். ஓகே, ஓகேவா? அப்போ 1 + 3 + 5 + எக்ஸெட்ரா வெறும் 25 இந்த வடிவத்தில் இருந்தா 1 + 3 + 5 + எக்ஸெட்ரா என், வெறும் என். இந்த இடத்துல பிளஸ்லாம் எதுவும் கொடுக்காம, சிம்பிள்லாம் எதுவும் கொடுக்காம ஜஸ்ட்டு என், என் மீன் இங்கே 25ன்னு கொடுத்துருக்காங்க, 50ன்னு கொடுப்பாங்க, 40ன்னு கொடுப்பாங்க, எனிதிங் ஏதாவது நம்பர் கொடுப்பாங்க. இந்த வடிவத்தில் இருந்தா நீங்க என்ன பண்ணணும்னா இந்த எண் கடைசின்னு சொன்னல அதை ஸ்கொயர் பண்ணிட்டு ஆன்சருங்க, அவ்வளோதான். ஸ்கொயர்னா இப்போ 25 நீங்க ஸ்கொயர் பண்ண ஆன்சர், அவ்வளோதான். ஒரே செகண்ட் முடிஞ்சிருச்சு, கட கட கடன்னு போடலாம். ஓகே, கிளியரா புரியுதுங்களா? புரியுதுங்க. இப்போ எப்படி அது பாருங்க, நல்லா பாருங்க. இப்போ நமக்கு ஆன்சர் இன்னைக்கு கொஸ்டின் பார்த்துட்டீங்க, ஒற்றைப்படை என்ன இருக்கு, கடைசியில் ப்ளஸ் இல்லை, அப்போ ஸ்கொயர் பண்ணுறேங்க. அதாவது கடைசி நம்பர் 25 அதை ஸ்கொயர் பண்ணுறேங்க. எனக்கு ஸ்கொயர் பண்ண தெரியும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியலன்னா ஆல்ரெடி நம்ம வந்து 2 டிஜிட்டுக்கு 3 டிஜிட்டுக்கு எப்படி ஷார்ட்கட்டில் Square பண்ணணும்னு ஒரு தனி வீடியோ முதல்ல போட்டிருந்தேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுத்துருக்கேன், அதை பாருங்க, உங்களுக்கு புரியும். நான் இங்கேயே சொல்கிறேன். இப்போ 25 Square பண்ணணும். 25 Square பண்ணால் இங்கே பாருங்க, மொதல் நம்பர் தெரிஞ்சால் அப்படியே போட்டுருங்க, பிரச்சனை இல்லை. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். மொதல் எண் 2ன்னு இருக்கா, அதே என்னால் பெருங்க. 2 2 4ன்னு வரும், 0 4ன்னு போட்டுங்க. ஓகேவா? நம்ம எப்பவுமே 2 டிஜிட்ல வந்தால், இப்போ ஒரு உதாரணத்துக்கு 25 வந்தா வெறும் 25 போட்டுக்கலாம். ஆனால் சிங்கிள் டிஜிட்டாக வந்தால் இப்போ நம்ம கேலண்டரில் எழுதும் போது 7/2/2025 எப்படி எழுதுவீங்க? 7 07 02 2025ன்னு எழுதுமா? ஸோ இந்த இடத்துல நம்ம வெறும் 7 2ன்னு எழுத மாட்டோம். ஏன்னா முன்னாடி 0 வைப்போம், ரெட்டைப்படை எண்ன்ற மாதிரி, அதாவது 2 Digit மாதிரி. அதே மாதிரி தான் இங்கேயும் நீங்கள் இந்த மாதிரி Square பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட்டாக வந்தால் போடும்போது 0, அதாவது வெறும் 4னா 0 4ன்னு போட்டுங்க. நெக்ஸ்ட் இப்போ 5 இருக்கு, அடுத்த எண் 5, அதை என்னால் பெருங்க. 5 25ன்னு வரும், 2 டிஜிட்ல இருக்கு, அதனால அப்படியே எழுதிங்க. இதே வெறும் 5ன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிளுக்கு 0 5ன்னு போடணும். ஓகேவா? கிளியரா புரியுதுங்களா? சூப்பர். நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, 2ஐயும் 5ஐயும் Square பண்ணி எழுதிட்டேன். அதுக்கு அடுத்தது இங்க இருக்கு பாருங்க 2, அதுக்கு அடுத்து எண் 5, அதை அடுத்து எண் 2, இது அப்படியே பெருகிடுங்க. அவ்வளோதான். ஓர் 5 5 2 10, 12 20ன்னு வரும். இந்த 20 ஒரு ஸ்தானம் தள்ளி கீழே போட்டு கூட்டிங்க. ஒரு ஸ்தானம் நம்ம பெருகுனா கீழே போட்டு கூட்டும் பாருங்க, அதே மாதிரி தான், அதே தான் கிட்டத்தட்ட. சரியா? இப்போ கூட்டுங்க, 5 2 4ஓட 2 கூட்டினா 6, 6 625. அவ்வளோதான் பாருங்க, பர்ஃபெக்டாக வரும், வேகமாக போட்டுடலாம். இங்கே 625 ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதான், ஒரே செகண்ட்ல போட்டாச்சா? சூப்பர். நெக்ஸ்ட் அடுத்த கேள்வி. அடுத்த கேள்வி இங்கே இதை அழிச்சிடுறேன். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, 20/4/2023 அன்னைக்கு ஒரு எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. 95வது கேள்வியை நீங்க தாராளமாக கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். 1 + 3 + 5 + எக்ஸட்ரா வெறும் 40 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 1 + 3 + 5 + எக்ஸட்ரா 40. மேபி இங்கே ப்ளஸ் வந்தால் அது வேற, நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, வெறும் 40ன்னு சொல்லிட்டாங்க. என்ன கொஸ்டின் பண்ணா தொடரின் கூடுதல் கான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா உறுப்புகள் வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்ஃபியூஷனே வேணாம். நமக்கு ஃபர்ஸ்ட் நம்பர் 1ன்னு இருக்கணும், இருக்கு. ரெண்டாவது கண்டிஷன் ஒற்றைப்படை எண்ணா இருக்கணும். ஆமா, 1 3 5ன்றது ஒற்றைப்படை எண். அப்போ கடைசி நம்பர் 40ஆ, அந்த 40 Square பண்ணிட்டு ஆன்சர், அவ்வளோதான். ஸோ இது ரொம்ப ஈஸி. நம்ம ஒன்றா நான் இந்த மெத்தட்ல போகிறேன், உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் 0வில் வந்தால் Square பண்ணுறது ஈஸி, 40ன்னா 4 Square பண்ணால் 16, 2 0 போட்டால் 1600. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இது எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் நான் நம்ம டைப்லேயே போடுறேன், ஏன்னா அதான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பெரிய நம்பராக இருந்தாலும் டக்குன்னு போட்டுறீங்க. முதல்ல இதுக்கு 40 Square பண்ணால் முதல் நம்பர் என்ன இருக்குது? 4. 4 அதே எண்ணால் பெருக்குங்க. ஐ மீன் 4 Square பண்ணுங்க, நன்னாங்க 16ன்னு வரும். நெக்ஸ்ட் 0 இருக்கு, 0வை Square பண்ணுங்க. 0வை Square பண்ணால் 0 தான் வரும். ஆனால் நீங்கள் வெறும் ஒரு 0 போடக்கூடாது. நான் முதல்லயே சொல்லிட்டேன், இந்த இது பொறுத்த வரைக்கும் சிங்கிள் டிஜிட். இப்போ 5ன்னா வெறும் 5 போடக்கூடாது, 0 5ன்னு போடணும். அதே மாதிரி இப்போ 0ன்னா வெறும் 0 போட 0 0ன்னு போடணும், ரெண்டு டிஜிட்டா. சரிங்களா? ஓகே, இப்போ 1600 வந்துருச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்கணும். 4 × 0 × 2. ஆக்சுவலி 0 கூட எதை பெருக்கினாலும் 0 தான் ஆன்சர் வரும். கரெக்டா? அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி கீழே போட்டு கூட்டிக்கணும். 0 தான் ஆன்சர் வருது, அப்புறம் என்ன அதை போட்டு போறீங்க? அப்போ ஆன்சர் 1600. அவ்வளோதான். அது பாருங்களேன், எப்பா நான் முதல்லயே முடிச்சிட்டேன், ஒரு செகண்ட்லேயே ஆன்சர். பட் உங்களுக்கு அந்த மெத்தேட், ஏன்னா நாளைக்கு இந்த இடத்துல 43 வரும், Square பண்ண எனக்கு சிரமமாக இருக்கும் இல்லையா? அதுக்காக நான் உங்களுக்கு அந்த மெத்தேடை தெளிவாக சொல்லிட்டேன். ஓகேங்களா? புரியுதா? இப்போ இதுக்கப்புறம் ஒற்றைப்படை எண்ணில் கொடுத்து கடைசியாக ப்ளஸ் கொடுக்காம ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த நம்பருக்கு Square பண்ணால் ஆன்சர். ரைட்டா? கிளியரா? ஓகே. இப்போ 2025 Group 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வின்னா 1 + 3 தொடரின் கூடுதல் கான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 1 + 3 + 5 + எக்ஸெட்ரா + 55. பாருங்க, ஸோ ப்ளஸ் 55ன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ அந்த இடத்துல ப்ளஸ் கொடுக்காம வெறும் 55ன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் 55 Square பண்ண ஆன்சர். ஆனால் இந்த இடத்துல ப்ளஸ்ன்னு கொடுத்துட்டாங்கன்னா நல்லா கவனிச்சுக்கணும். சரிங்களா? ரொம்ப ஈஸி. என்னன்னா அங்கே பாருங்க, முதல் இதோட கண்டிஷன் 1ல தான் ஸ்டார்ட் ஆகும். 1ல ஸ்டார்ட் ஆகலாம், நீங்கள் தான் ஒன்றா மாற்றணும். சரிங்களா? பட் இது 1ல தான் ஸ்டார்ட் ஆகும், மோஸ்ட்லி 1ல தான் கொடுப்பாங்க. ஓகே, அதுக்கு அடுத்த எண் ஒற்றைப்படை எண்ணா இருக்கணும். கண்டிப்பாக ஒற்றைப்படை எண் தான். ஏன்னா 1 3 5 அப்படின்றது ஒரு ஒற்றைப்படை எண். ஓகே, ஸோ ஒற்றைப்படை எண்ணா இருந்து 1ல ஸ்டார்ட் ஆகி கடைசியில் ப்ளஸ்ஸில் கொடுத்து ஒரு மதிப்பு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மொத மதிப்பு 55ஆ, அந்த 55ஆ கூட இந்த மொத எண் 1 இருக்குல்ல, அதை கூட்டிங்க. கூட்டிட்டு ரெண்டால வகுத்து Square பண்ண ஆன்சர், அவ்வளோதான். சரிங்களா? மொத நம்பரையும் கட்சி நம்பரையும் கூட்டி ரெண்டால வகுத்து Square பண்ண ஆன்சர், அவ்வளோதான். இப்படி வச்சுங்க. ஏன்னா நமக்கு ஸ்டார்டிங்ல 1 தான் ஆரம்பிக்கணும். ஓகேவா? இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இப்போ 55 இருக்கா, 55க்கு அடுத்த எண் 56, 56 ரெண்டால வகுத்து Square பண்ண ஆன்சர், அவ்வளோதான். இப்படி வச்சுக்கலாம், your choice. ஏன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்றதுக்காக சொன்னேன். ஒன்று இங்க 1ஐயும் 55ஐயும் கூட்டி ரெண்டால வகுத்து Square பண்ண ஆன்சர். அப்படியே எனக்கு குழப்பமா இருக்கு, ஞாபகம் வரலன்னா ஸோ ப்ளஸ்ஸில் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு பக்கத்தில் இப்போ 55ஆ, அதுக்கு எடுத்து என்ன 56, 56 ரெண்டால வகுத்து Square பண்ண ஆன்சர். அவ்வளோதான் தேரி. அப்போ இங்கே பாருங்க, இங்கே கூட்டியில் இங்கே போடலாமா? 55 கூட ஒன்று கூட்டினா 56 வகுத்தல் 2ன்னு வரும். அடிங்க, 2ல் பாதி 1, 50ல் பாதி 25, 3ல் பாதி 6ல் பாதி 3, அப்போ 28ன்னு வரும். அப்போ 28 Square பண்ண ஆன்சர். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ரொம்ப சிம்பிள். நான் எப்படி சொல்கிறேனோ அதை அப்படியே குறிப்பு எழுதி வச்சுங்க, அட்டகாசமாக வரும். அப்போ நான் 28 Square பண்ணும், பண்ணலாமா? இங்கே வந்து பண்ணலாம். 28 Square பண்ணும். அப்படி பண்ணனா முதல் ரெண்டை அதே என்னால் பெருக்கணும். 2 2 4 0 4ன்னு போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு 8ன்னு இருக்கு, 8 அதே என்னால் பெருக்கணும். 8 8 64ன்னு வரும். அது அப்படியே எழுதிங்க, ஏன்னா 64 2 Digit. இது ஃபர்ஸ்ட். செகண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்கணும். 8 2 8 2 இதை பெருக்கணும். ஸோ ஓர் 8 8 2 8 16, 16 16 32, கரெக்டா? அந்த 32 ஒரு ஸ்தானம் தள்ளி கீழே கூட்டிக்கணும். அவ்வளோதாங்க. 4 6னா 6 7 8, அதுக்கடுத்தது 7, 784. அவ்வளோதான் ஆன்சர். போய் பார்க்கலாமா? 784 இருக்குதா? இங்கே பாருங்க, 784 அதனை வந்துக்குது. அதே தான். அட்டா அங்கே பார்த்தீங்களா? Group 4 question அட்டகாசமாக வந்துருச்சு. புரியுதுங்களா? ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன்னா, ப்ளஸ்ல ஒற்றைப்படை எண்ணில் இருந்து ஸ்டார்டிங்கில் 1 கொடுத்துட்டு ஒற்றைப்படை எண்ணில் இருந்து கடைசி நம்பர் வந்து ப்ளஸ் கொடுத்து என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு அடுத்த எண்ணை எடுத்து பாதியாக மாற்றி Square பண்ணணும். அவ்வளோதான். அப்படி இல்லை 50 மொதல் எண்ணையும் கடைசி எண்ணையும் கூட்டி பாதி ஆக்கணும், அதாவது ரெண்டால் வகுக்கணும், வகுத்து Square பண்ண ஆன்சர். அவ்வளோதான். ஓகே, கிளியரா புரிஞ்சிச்சா? ரைட்டுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுக்கட்டுமா? போடுங்க. தொடரின் கூடுதலை கான். 1 + 3 + 5 + எக்ஸட்ரா + 25 + 25ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணும்? போடுங்க. Option A 169, B 269, C 369, D 150. போடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ வாங்களேன், இது வந்து பழைய புக்கில் இருக்கு, 10th old புக்கில் இந்த சம் இருக்குது. சரிங்களா? இதுதான் கேட்டு வச்சிருக்காங்க. இருங்க, அழிச்சாச்சு, அழிச்சிட்டோம், எல்லாமே அழிச்சாச்சு. இருங்க, இது கீழே அழிச்சிடலாம். இது கொஞ்சம் பார்க்கறது ஈஸி தான், ஆனால் பயப்படுங்க பார்த்தா. இதை பாருங்களேன், 31 + 33 + எக்ஸட்ரா + 53 என்ற தொடரின் கூடுதல் என்ன அப்படின்னு கேட்டாங்க. பயப்பட வேணாம். இப்போ என்னன்னா, 31, அதாவது நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், ஒற்றைப்படை எண்கள் அப்படின்னா எப்படி இருக்கும்? ரெண்டாம் வாய்ப்பாடில் வராத எண் தான் ஒற்றைப்படை எண். அப்போ இங்கே நல்லா பாருங்களா, 31 1ன்னு வருது, அது ஒற்றைப்படை எண். அடுத்தது 33, அப்போ கடைசியாக 3ன்னு வருது, அது ஒற்றைப்படை எண். இங்கே 53, அதுவும் 3ன்னு இருக்குது. அப்போ இது வந்து ஒற்றைப்படை எண்ணில் தான் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுடைய தேரி மொத எண் 1ல் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இங்கே 31ல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன சார் பண்ணுறதுன்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸி தான். குரூப் 2 கொஸ்டின் இல்லை, கொஞ்சம் அப்படி தான் கேட்டிருப்பாங்க, சரிங்களா? அதுவும் இது குரூப் 2A அப்படின்னும் போது ஒரே எக்ஸாம் எழுதி கட் ஆஃப்ல இருந்தால் வேலை கொடுப்பாங்கல்ல, அது அதனால கொஞ்சம் இருக்கும், பார்த்துக்கலாம். இது பாருங்க, நல்லா கவனிச்சுங்க. இப்போ நமக்கு என்னென்னா இதே கணக்கில் 1 + 3 + 5 + எக்ஸட்ரா + 53 இப்படி கேட்டான்னு வச்சுங்களேன், ரொம்ப ஈஸி. இது மாதிரி கேட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா நமக்கு இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்கு, ஸ்டார்டிங்கில் 1ல் ஆரம்பிக்குது, ஒற்றைப்படை எண்ணில் இருந்துச்சு அப்படின்னா இப்போ 53, 53க்கு அடுத்த எண் 54, 54 பாதியாக்கி ஸ்கொயர் பண்ண ஆன்சர். இது காமன். இதுதான் இப்போ போன கணக்கில் சொன்னது. கரெக்டா புரியுதுங்களா? ஓகே. ஆனா இந்த இடத்துல 1ல ஸ்டார்ட் பண்ணல, எதில் ஸ்டார்ட் பண்ணாங்க? 31ல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ நீங்களே நல்லா புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் என்ன பண்றேன், 1ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 53 வரைக்கும் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறேன். கண்டுபிடிச்சி வச்சுட்டு அதில் இங்க பாருங்க, 31க்கு முன்னாடி இருக்கிற நம்பரை நம்ம கைஸ்டா ஆன்சர் ஆயிடுமா? புரியலையே. இந்த பாருங்க, நான் என்ன பண்றேன், ஏன்னா இப்போ என்னால் இப்போ இந்த கணக்கு போடணும், எனக்கு வந்து 1ல் ஸ்டார்ட் ஆகணும். 1 + 3 + 5 + எக்ஸட்ரா + 53 இது வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிக்க முடியுமா? கரெக்டாக. ஏன்னா கடைசி நம்பர் இங்கே 53 வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஸோ நான் இதை கண்டுபிடிச்சிடுறேன். ஓகே, இப்போ இதை கண்டுபிடிச்சிட்டு, ஆனால் இவங்க கேள்வியை 31லேருந்து ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாங்க. நமக்கு தெரியும், இது பாருங்களேன், எந்த இடம் எடுத்தாலும் இப்போ ஒற்றைப்படை எண்ணா 1 3 5 7 9 இதான் ஒற்றைப்படை எண். இப்போ நம்ம 20ல் எடுக்கணும்னு வச்சு 20 செட்டில் 21 ஒற்றைப்படை எண், 23 ஒற்றைப்படை எண், 25 ஒற்றைப்படை எண், 27 ஒற்றைப்படை எண், 29 ஒற்றைப்படை எண். நெக்ஸ்ட் 30ல் எடுத்தனா 31 ஒற்றைப்படை எண், 33 ஒற்றைப்படை எண், 35 ஒற்றைப்படை எண், 37 ஒற்றைப்படை எண், 39 ஒற்றைப்படை எண். இப்படியே போகும் அடுத்து அடுத்தது, சரிங்களா? ஆனா இங்க எதில் ஸ்டார்ட் பண்றாங்க? 31ல ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ 31 எனக்கு இந்த 31ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 53 வரைக்கும் தான் கேள்வி கேட்குறாங்க. ஆனா நமக்கு 1ல ஸ்டார்ட் பண்ணி 53 வரைக்கும் தெரியும். கரெக்டா? கரெக்ட். அப்ப நான் என்ன பண்றேன், 1ல இருந்து 53 வரைக்கும் இங்க கண்டுபிடிச்சிடுறேன். கண்டுபிடிச்சிட்டு அதில் எனக்கு 1ல இருந்து 29 வரைக்கும் தேவையில்லை.
அதை ஏன்னா அதை கழிச்சுனா ஆன்சர் வந்துடும்ல, புரியுதா? இது பாருங்க, 1 + 3 + 5 + எக்ஸட்ரா + 29. அப்போ இதை கண்டுபிடிச்சி, அதாவது இங்க பாருங்க, 1ல இருந்து 53 வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டு அதில் 1ல இருந்து 29 வரைக்கும் கழிச்சிட்டா மீதினா 31ல இருந்து ஸ்டார்ட் ஆகுமா? அப்போ இவங்க கொஸ்டின் கரெக்ட் ஆயிடுமா? புரியுதா? அப்போ நம்ம இதை என்ன பண்ணிக்கலாம், முதல்ல 1ல இருந்து 53 வரைக்கும் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் 1ல இருந்து 29 வரைக்கும் கண்டுபிடிச்சி கழிச்சிடலாம். ஆன்சர் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு சார். ஓகே, இது வரைக்கும் புரியுதா? நான் இப்போ என்ன ப்ராசஸ் சொல்றேன்னு புரியுதா? அதுக்காக போட்டு நீங்கள் ரொம்பலாம் குழப்பிக்க வேணாம், பக்கா ஈஸியாக சொல்கிறேன், பட் கான்செப்ட் சொல்கிறேன், சரிங்களா? சரி, இப்போ நான் இப்போ என்ன சார் பண்ணுறது? ஓகே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன் பாருங்க. இருங்க, இதெல்லாம் அழிச்சிடுறேன். பட் உங்களுக்கு தெளிவாக கிளியர் கட்டாக புரியணுன்றதுக்காக நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் என்னன்னா, இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நடுவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அதாவது 31லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, 53 வரைக்கும் கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல் 53 எடுத்துங்க. இப்போ நான் 53 எடுத்து நல்லா கவனிச்சுங்க, 53 ப்ளஸ்ல இருந்தால் 53க்கு அடுத்து என்னை எடுத்து பாதியாக்கி Square பண்ணும். அதான் நான் சொல்லியிருக்கேன். அப்போ என்ன பண்ணுங்க, 53 53க்கு எடுத்த எண் 54 வகுத்தல் 2, இதை Square பண்ணணும். இதானே நான் சொன்னது, கரெக்டா? கரெக்ட். இப்போ அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. நெக்ஸ்ட் இப்போ 31 இருக்கா? 31க்கு பின்னாடி நம்பர் என்ன வரும்? ஒற்றைப்படை எண்ணில் 31க்கு பின்னாடி 29. இப்போ தான் நம்ம போட்டு காமிச்சோம், கரெக்டா? 1க்கு பின்னாடினா 9 வரும், சரிங்களா? அதாவது 29 வரும். அப்போ 29 எடுத்துங்க. பின்னாடி இருக்கிற நம்பர், பின்னாடி இருக்கிற நம்பர் 29க்கு அடுத்த எண் 30 ரெண்டால வகுத்து Square பண்ண ஆன்சர். ஓகேவா? இதை ரெண்டுத்துக்கு வித்தியாசத்தை அதாங்க விடு, முடிஞ்சிருச்சு. புரியுதா இப்போ நான் சொல்றது? என்னங்க சொல்றீங்க, ஒன்றும் புரியலையே? ஆனால் ரொம்ப ஈஸிங்க. அது பாருங்க பாருங்க, முதல்ல ஒவ்வொன்றா போட்டால் ஒன்றும் தெளிவாக புரியும். இப்போ கடைசி எண் 53 அதை எடுத்துங்க. 53 அடுத்த எண் 54. 54ல ரெண்டால் வகுத்துடணும். 54 வந்து நீங்கள் பாதியாக மாற்றினா என்ன வரும் பாருங்க. 54 வந்து பாதியாக மாற்றினா 27 வரும், கரெக்டா? அப்போ 27 முதல்ல Square பண்ணிடுவோம். பண்ணிடலாமா? பண்ணுங்க. ஸோ இப்போ இதை பண்ணோம்னா முதல்ல என்ன பண்ணுவோம், 2 Square பண்ணுவோம். 2க்கு Square பண்ணால் 2 2 4ன்னு வரும். 7 Square பண்ணுங்க. 7 எதே நம்பரால் பாருங்க, 7 49ன்னு வரும், கரெக்டா? கரெக்ட். நெக்ஸ்ட் இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்கணும். ஒரே 7 2 7 14, 14 2 28. 28னா ஒரு ஸ்தானம் தள்ளி கூட்டிக்கணும். இதானே நான் சொன்ன ப்ரொசீஜர். போடுங்க, 9 12 மீதி இங்கே 1 7 729ன்னு வருமா? ரைட். இப்போ இது நெக்ஸ்ட் என்னன்னா, அது பாருங்க, முதல் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க, 31. ஆக்சுவலி 1ல இருந்தா ஓகே. இப்போ 31ல இருந்தா அடுத்து இங்க 33 இருக்கும். இங்க பின்னாடி வந்தா இங்க 29ன்னு வரும், 27ன்னு வரும். ஸோ இப்போ 31 இருக்கா, அதுக்கு அடுத்த எண் 29 எடுத்துங்க. 29ன்னு எடுத்துக்கிட்டா 29ன்னா அதான் அதை வச்சுங்க. அதுக்கு அடுத்து என்ன? 30. 30 பாதியாக்கி Square பண்ணுங்க. 30 பாதியாக்குன்னா 15ன்னு வரும். 15 Square பண்ணும், அவ்வளோதான். 15 Square பண்ணுங்க. 15 Square பண்ணால் மோஸ்ட்லி தெரியும் உங்களுக்கு, ஏன்னா 15 ஈஸி தானே எல்லாருக்குமே. மோஸ்ட்லி நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருப்பீங்க. 15 15 225. அப்போ 225. இதை கழிங்க. 729ல் 225 கழிச்சா ஆன்சர். 729ல் 225 கழிச்சா 504ன்னு வரும் ஆன்சர். அவ்வளோதாங்க. 504 இருக்குதா பாருங்க. செம ஈஸி. இது பாருங்க வந்துருச்சு, ரொம்ப ஈஸி. இப்போ என்னன்னா ஃபைனலாக உங்களுக்கு ஒரு குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க தெரியுமா? இந்த மாதிரி கொஸ்டின் இருக்குன்னா அதாவது எண்டு வந்து ப்ளஸ்ல இருந்து 53 இருக்குன்னா இந்த 53 எடுத்து அதுக்கு அடுத்த எண் 54ஆ, 54 பாதியாக்கி Square பண்ணி வச்சுக்கோங்க. ரைட்டு. முத எண் என்ன கொடுத்துருக்காங்க? 31ல கொடுத்துருக்காங்க. 1ல இருந்தா பிரச்சனையே இல்லை, ஆன்சர். ஆனால் 31ல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ 31க்கு பின்னாடி ஒற்றைப்படை எண் வந்து 29. அந்த 29 எடுத்து அதுக்கு அடுத்து எண் என்ன? 30. 30 பாதியாக்கி Square பண்ணுங்க. ரெண்டுத்துக்கும் ஆன்சர் வருமா? இப்போ 50, அதாவது 53 அடுத்து எண் 54 எடுத்து அதை பாதியாக்கி 27 வந்துச்சு. அதுக்கு Square பண்ணா 729 வந்துச்சு. நெக்ஸ்ட் 29, இது 29க்கு அடுத்து எண் 30ஆ, 30 பாதியாக்கி பாதி 15, 15 Square பண்ணா 225. அப்போ 729ல 225 கழிச்சா 504 வரும். அவ்வளோதான் ஆன்சர். இதான் மெத்தேட். உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லுங்க. சப்போஸ் புரியலன்னா சொல்லுங்க. இன்னும் ஒரு 2-3 சம்ஸை எடுத்து கொடுக்குறேன், அதை ஒர்க் அவுட் பண்ண ஈஸியாக இருக்கும். சரிங்களா? சரி, கண்டிப்பாக புரியுன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye brother and sister.